அன்புக்குரியவர்களே, iraivendal 100 என்னும் தொடரில் இன்று நற்பணியே இறைவேண்டல். ஆகவே நல்ல பணிகளை நாம் நன்றாக செய்கின்ற பொழுது அது ஒரு ஜபமாக இறைவேண்டலாக மாறுகிறது. இறைவேண்டல் பற்றி நம்முடைய பார்வையை நாம் விசாலப்படுத்த வேண்டும். ஜபம் என்றால் என்ன? அது சொற்கள் மட்டுமல்ல, நம்முடைய செயலும் நம்முடைய வாழ்வும் நம்முடைய பணிகளும் ஜபம்தான். எனவே எப்பொழுதெல்லாம் நாம் நம்முடைய பணிகளை, வேலைகளை, கடமைகளை நன்றாக, நேர்மையாக, நேர்த்தியாக, நிறைவாக செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் இறைவேண்டல் செய்கிறோம், இறைவனை பெருமைப்படுத்துகிறோம். யோவான் நற்செய்தி 4:34 ஆண்டவர் சொல்கிறார், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்று சொல்கிறார். மீண்டும் பின்னர் யோவான் 17:4 நாம் வாசிக்கின்றோம், நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்த வேலைகளை செய்து முடித்து நான் உலகில் உம்மை மாட்சிப்படுத்தினேன் என்று இயேசு சொல்கிறார். ரொம்ப அருமையான ஒரு செய்தி. கடவுள் கொடுத்த வேலையை நாம் செய்து முடிச்சிட்டோம்னா அது கடவுளுக்கு மாட்சி தருகிறது. ஆகவே நல்ல பணியே நல்ல ஜபம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் கோவிலுக்கு சென்று ஜபிக்கலாம், வீட்டில் குடும்பமாக ஜபிக்கலாம், தனியாக ஜபிக்கலாம், இவையெல்லாம் அவசியமானவை. அவற்றோடு இணைந்து கடவுள் நமக்கு தந்திருக்கிற வேலைகளை, கடமைகளை நாம் நன்றாக செய்ய வேண்டும். நாம் வேலை செய்யும்போது கடவுளுக்காக வேலை செய்ய வேண்டும். பவுலடியார் சொல்லியிருக்காரு, மனிதருக்காக வேலை செய்யாதீர்கள், கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் செய்கிற அனைத்து வேலைகளையும், சிறிய வேலைகள், பெரிய வேலைகள் அனைத்தையும் நாம் கடவுளுக்காக, கடவுளுடைய மாட்சிமைக்காக செய்து முடிக்கின்ற பொழுது நாம் இறைவனை பெருமைப்படுத்துகின்றோம். அது மிகச்சிறந்த இறைவேண்டல். எனவே நம்முடைய வேலைகள் அனைத்தையும் நாம் நன்றாக செய்வோமாக, சோம்பல் படாமல் செய்வோமாக, பிறர் பார்க்கிறார்களா என்று பார்த்து வேலை செய்யாமல் கடவுளுக்காக நாம் வேலை செய்வோமாக. சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் கடவுள் நம்மை பாராட்டுவார். ஆகவே சின்ன வேலைகளையும் எளிய பணிகளையும் நாம் நன்றாக செய்ய வேண்டும். சிலருக்கு எனக்கு பெரிய பொறுப்பு தரல, பெரிய பதவி தரல, இந்த வேலையை தந்துட்டாங்க என்று மனம் கசந்து சொல்வார்கள். அவர்கள் ஒன்றை உணர வேண்டும், நீங்கள் எதை செய்தாலும் கடவுளுக்காக நன்றாக செய்யுங்கள், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அதான் சிறிய வழி. குழந்தை தெரசாவின் சிறிய வழி அதுதான். எதை செய்தாலும் நாம் நன்றாக செய்ய வேண்டும், கடவுளை மாட்சிமைப்படுத்த வேண்டும். நல்ல பணியே நல்ல ஜபம். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.